அருமை குழந்தைங்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா கொக்கும் நண்டும். அது என்ன கதை, வாங்க பார்க்கலாம். ஒரு ஏரிக்கரையில் கொக்கு ஒன்று வசித்து வந்தது. அந்த ஏரிக்கு எப்பொழுதும் பக்கத்தில் இருந்த ஆற்றிலிருந்து தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். அதனால் எப்பொழுதும் தண்ணீர் நிறைந்திருக்கும். அதில் நிறைய மீன்களும் நண்டுகளும் தண்ணீர் பூச்சிகளும் வாழ்ந்து வந்தன. கொக்கானது தன் இளமை பருவத்தில் அந்த ஏரியில் மட்டுமல்லாமல் பக்கத்தில் உள்ள ஆறு குளங்களுக்கும் பறந்து சென்று மீன் பிடித்து உண்ணும். ஆனால் இப்பொழுது அதற்கு வயதாகிவிட்டதால் முன்பு போல பறந்து சென்று இரை தேட முடியவில்லை. ஒரே இடத்தில் அதிக நேரம் நிற்கவும் முடியவில்லை. அது இப்பொழுது ஏரியில் கிடக்குவதை மட்டுமே சாப்பிட்டு வந்தது. நாளாக நாளாக கொக்கிற்கு வயதாகிவிட்டதால் தங்களை பிடிக்க முடியவில்லை என்பதை புரிந்து கொண்ட மீன்களும் பூச்சிகளும் அதை பார்த்த உடனேயே துள்ளி குதித்து ஓடிவிடும். பூச்சிகளும் பறந்து போய்விடும். அதனால் நிறைய நாள் கொக்கு பட்டினி கிடக்க வேண்டியிருந்தது. இப்படியே போனால் தாம் இறந்து போய்விடுவோமோ என்று கொக்கு பயந்து போனது. இதற்கு ஒரு நல்ல திட்டம் போட வேண்டுமே என்று யோசிக்க தொடங்கியது. அதற்கு திடீரென்று ஒரு நல்ல யோசனை தோன்றியது. அதன்படி ஒரு நாள் பக்கத்தில் உள்ள ஆற்றிற்கு பறந்து சென்றுவிட்டு சிறிது நேரம் கழித்து ஏரிக்கு திரும்பி வந்தது. சோகமாக அமர்ந்திருந்தது. ஏரியில் இருந்த மீன்களுக்கும் நண்டுகளுக்கும் ஒரே ஆச்சரியமாக ஆகிவிட்டது. தங்களை பார்த்தவுடன் சாப்பிட துடிக்கும் கொக்கு இன்று தங்களை பார்த்தும் அமைதியாக சோகமான முகத்துடன் அமர்ந்து கொண்டிருப்பதை பார்த்த அவைகள் கொக்கிடம் சென்று, என்ன இவ்வளவு வருடத்தில் நீங்கள் இப்படி சோகமாக அமர்ந்திருப்பதை நாங்கள் பார்த்ததே இல்லையே, என்னவாயிற்று உங்களுக்கு என்று கேட்டன. உடனே கொக்கு, கடவுளே, உங்களுக்கு நான் அதை எப்படி புரிய வைப்பேன், எப்படி சொல்வேன்? நேற்று பக்கத்தில் உள்ள ஆற்றிற்கு எப்பொழுதும் போல உணவு தேட சென்றேன். அங்கு ஒரு சாமியாரை சந்தித்தேன். அப்பொழுது அவர், இந்த ஏரி சீக்கிரமே வற்றி விடுமாம், அப்பொழுது இதில் உள்ள மீன்களும் நண்டுகளும் தண்ணீர் இல்லாமல் இறந்து விடுமாம் என்று சொன்னார். அதை நினைத்துதான் எனக்கு மிகவும் கவலையாக இருக்கிறது. உங்களையெல்லாம் எப்படி காப்பாற்றப் போகிறேனோ என்று தெரியவில்லையே என்று புலம்பியது கொக்கு. அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த மீன்களும் நண்டுகளும் பயந்து போயின. எல்லாம் தண்ணீருக்கு மேலே வந்து கொக்கையை பார்த்து, நண்பரே, நீங்கள் சொல்வது எல்லாம் உண்மையா என்று கேட்டன. உடனே அதற்கு கொக்கு, எப்படி உங்களையெல்லாம் காப்பாற்றுவது என்று நான் யோசித்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் என்னவென்றால் அது உண்மையா பொய்யா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே என்று கோபமாக கூறியது.
மீன்களும் நண்டுகளும் உடனே ஒன்று கூடி யோசனை செய்தன. பிறகு கொக்கிடம் வந்து, நண்பரே, நாங்கள் இதிலிருந்து தப்பிக்க வழி ஏதும் சாமியார் உங்களிடம் சொன்னாரா என்று கேட்டன. அப்பொழுது கொக்கு, கவலைப்படாதீர்கள் நண்பர்களே, இந்த ஏரி வற்றப்போகிறது என்று அவர் சொன்ன உடனேயே அவரிடம் நான் யோசனை கேட்டேன். அவர் அதற்கு, இங்கு பக்கத்தில் ஓடும் ஆற்றில் நீங்கள் எப்படியாவது அடைந்துவிட்டால் எல்லோரும் உயிர் பிழைத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னார் என்று சொன்னது. உடனே ஒரு நண்டு கேட்டது, அது சரி நண்பரே, எங்களால் எப்படி அந்த ஆற்றுக்கு போக முடியும்? உன்னை போல் எங்களால் பறக்க முடியாதே என்றது. அதற்கு கொக்கு, நான் எதற்கு இருக்கிறேன்? உங்களை எல்லாம் ஒவ்வொருவராக அந்த ஆற்றுக்கு நான் கொண்டு போய் சேர்க்கிறேன். இப்பொழுதே என் வேலையை தொடங்கிவிடுகிறேன் என்றது. அவையெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு வயதான மீனை தேர்வு செய்து அந்த ஆற்றுக்கு அதை சென்று எப்படி இருக்கிறது, நாம் வாழ்வதற்கு ஏற்ற இடம்தானா என்று பார்த்து வரும்படி கேட்டுக்கொண்டன. ஏனென்றால் கொக்கின் மீது அவைகளுக்கு அவ்வளவு நம்பிக்கை ஏற்படவில்லை. கொக்கும் உடனே, கவலைப்படாதீர்கள், நான் உங்களை அங்கே அழைத்து சென்று காட்டுகிறேன் என்று அந்த வயதான மீனை கவ்விக்கொண்டு அந்த ஆற்றை நோக்கி பறந்து சென்று தண்ணீரில் போட்டது. வயதான மீனுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. அவ்வளவு நாள் அது அவ்வளவு பெரிய இடத்தில் தண்ணீர் இருப்பதை பார்த்ததும் இல்லை. அது உற்சாகமாக அங்கும் இங்கும் நீந்தியது. பிறகு கொக்கிடம் வந்து, நண்பரே, எங்களுக்கெல்லாம் நல்லதொரு வாழ்க்கை அமையப் போகிறது. அதற்கு உங்களுக்கு நாங்கள் மிகவும் நன்றி சொல்ல வேண்டும் என்றது. அதற்கு கொக்கு, கவலைப்படாதீர்கள் நண்பரே, உங்களுக்கு எல்லாம் செய்யாமல் நான் யாருக்கு செய்யப் போகிறேன் என்று அந்த வயதான மீனை பழையபடியே கவ்விக்கொண்டு வந்து ஏரியில் சேர்த்தது. ஆறை பற்றி பெருமையாக வயதான மீன் மற்ற மீன்களிடமும் நண்டுகளிடமும் சொன்னது. அந்த ஆற்றில் நிறைய தண்ணீர் இருக்கிறது. நாம் இது நாள் வரை இந்த ஏரியே நமது வாழ்க்கை என்று வாழ்ந்துவிட்டோம். கொக்கு நண்பனால் ஒரு புதிய வாழ்க்கை நமக்கெல்லாம் கிடைக்கப் போகிறது என்று சொன்னவுடன் எல்லா மீன்களும் நண்டுகளும் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தது. எல்லாம் ஒவ்வொருவராக கொக்கிற்கு நன்றி தெரிவித்தன. அதற்கு கொக்கு, நமக்குள் எதற்கு நன்றி என்று பணியுடன் சொன்னது. பிறகு அவை ஒன்று கூடி யோசனை செய்து ஒவ்வொரு மீனாக நண்டாக கொக்கு அந்த ஆற்றிற்கு எடுத்து சென்று விட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டன. கொக்கும் அதற்கு ஒப்புக்கொண்டு ஒவ்வொரு மீனாக எடுத்து செல்வதாக இப்பொழுதே என் வேலையை தொடங்கி விடுகிறேன் என்று சொல்லி ஒரு மீனை எடுத்துக்கொண்டு ஆற்றங்கரையில் உள்ள பாறையில் கொண்டு போய் போட்டுவிட்டு அதை நன்றாக சாப்பிட்டுவிட்டு அங்கேயே சிறிது நேரம் இருந்து விட்டு மாலை திரும்பி வந்து மற்றொரு மீனை எடுத்து சென்றது. இப்படியே பல நாட்களாக தினமும் காலையில் ஒரு மீனையும் மாலை ஒரு மீனையும் எடுத்து சென்று சாப்பிட்டு கொண்டிருந்தது.
கொக்கு தினமும் மீன்களையே எடுத்து செல்வதை பார்த்த நண்டுகள், நீ மீன்களை மட்டுமே காப்பாற்ற முயற்சி செய்கிறாய், இன்றிலிருந்து சில நாட்கள் எங்களையும் அழைத்து செல்லலாமே என்று கேட்டுக்கொண்டன. சரி நண்பர்களே, நான் இன்றிலிருந்து உங்களையெல்லாம் அழைத்து செல்கிறேன். நான் அழைத்து சென்ற மீன்களெல்லாம் இப்பொழுது அந்த ஆற்றில் சந்தோஷமாக வாழ்கின்றன. இனிமேல் உங்களையும் அழைத்து செல்கிறேன் என்று சொன்னது. சரி சரி நண்பரே, எங்களையும் ஒவ்வொருவராக சீக்கிரம் அழைத்து செல்லுங்கள் என்று அவசரப்படுத்தின நண்டுகள். முதலில் தலைவன் நண்டை தூக்கி செல்லும்படி கூறின. ஆனால் அது மிகவும் பெரிதாக இருந்ததால் கொக்கால் அதை தன் அலகால் தூக்க முடியவில்லை. உடனே நண்டு, கஷ்டப்படாதே நண்பா, நான் உன் கழுத்தை என் கால்களால் பிடித்துக் கொள்கிறேன், என்னை பத்திரமாக அந்த ஆற்றில் கொண்டு சேர்த்து விடு என்று சொன்னது. சரி என்று ஒப்புக்கொண்டது கொக்கு. நண்டும் கொக்கின் மேல் ஏறி பயணப்பட்டது. கொக்கும் நேராக ஆற்றங்கரையில் உள்ள பாறையை நோக்கி பறந்து சென்றது. பாறையின் மேல் மீனின் எலும்புகள் எல்லாம் சிதறி இருப்பதை பார்த்த நண்டுவிற்கு எல்லாம் புரிந்து போயிற்று. கொக்கு தங்களை எல்லாம் நயவஞ்சகமாக ஏமாற்றியதை புரிந்து கொண்ட நண்டு அது தன்னை சாப்பிடுவதற்குள் அதன் கதையை முடித்து மற்றவர்களை காப்பாற்றிவிட வேண்டும் என்று முடிவு செய்தது. உடனே தன் கால்களால் கொக்கின் கழுத்தை இறுக பற்றி கொண்டு கொடுக்கால் அதன் கழுத்தை கத்தரித்தது. கொக்கும் தன் கழுத்து அறுபட்டதால் கீழே விழுந்து இறந்தது. ஏரியில் உள்ள மீதியுள்ள மீன்களையெல்லாம் நண்டுகளையும் காப்பாற்ற முடிந்ததே என்று மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது நண்டு. மீண்டும் ஒரு நல்ல கதையில் உங்களை சந்திக்கிறேன் குழந்தைகளே. நன்றி, வணக்கம்.